ஓ முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை முறை என்னிடம் கேட்டிருந்தாலும் சரி, அல்லது ஒரு முறை கூட என்னிடம் கேட்காமல் இருந்தாலும் சரி, உன் வாழ்விற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளையும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதங்களையும் நான் உனக்கு செய்து கொடுத்தே தீருவேன். இந்த முருகனின் மீது இவ்வளவு பக்தி கொண்டிருக்கின்றாய். உன் வீட்டில் எப்பொழுதும் எனக்கென்று ஒரு தனி இடம் ஒதுக்கி மிக பெரிய அளவில் மனதிற்குள் வழிபாடையும் செய்து வருகின்றாய். என் மீது இருக்கும் உன் பக்தி என்பது அளவில்லாமல் இருக்கின்றது. நான் உனக்கு காட்டப்போகின்ற கருணையும் அளவில்லாமல் இருக்கும். எப்பேற்பட்ட பக்தியை நீ என் மீது பூண்டிருக்கின்றாய் என்று உனக்கே தெரியாது என் குழந்தையே. மனதிற்குள் நீ ஆழமாக என்னை நினைத்து கொண்டு வருகின்றாய். ஒவ்வொரு முறையும் இந்த முருகனிடம் மனம் விட்டு பேசுகின்றாய். மனதில் இருப்பதை ஒவ்வொன்றாக என்னிடம் கொட்டியும் தீர்க்கின்றாய். அப்பா முருகா, எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றதே, இதையெல்லாம் நொடி பொழுதில் முடித்து வைக்கக்கூடிய ஆற்றல் உனக்கிருந்தும் ஏன் இத்தனை தாமதம்? எதற்காக எனக்கு இத்தனை வழிகளை கொடுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாய்? என்னை இந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வா என்று கதறுகின்றாய் அல்லவா? இதோ என் அன்பு குழந்தையே, மின்னல் வேகத்தில் உன் குரல் கேட்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். மாற்றங்களை அவசரமாக கொடுத்து உன் வாழ்க்கையில் அவசிய மாற்றங்களை ஏற்படுத்த தயாராகத்தான் வந்திருக்கின்றேன். செல்ல இடம் கூட இல்லாமல் நெருக்கடியில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை தாராளமாக நீ அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகளை நான் உனக்கு பெற்று தருவேன். எந்த ஒரு கடினமும் இல்லாமல் சுலபமாக உன்னுடைய வேலைகள் அனைத்தையும் நான் இனி முடித்து கொடுப்பேன். எந்த வேலை முடிய வேண்டும் என்று சென்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் தடை வந்து நிற்கின்றது. தடை வருவதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த முயற்சியும் கவிழ்க்கக்கூடிய அளவிற்கு சதிகளும் நடக்கின்றது. எதற்காக இந்த நிலை என்று கதறுகின்றாய்? இதோ உன்னுடைய நிலையை மாற்ற நான் உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றத்தை கொடுத்து அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். அதற்காகத்தான் வந்தும் இருக்கின்றேன். பிரச்சனை என்றால் உடனே துவண்டு போயிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அந்த பிரச்சனை எதற்காக வந்திருக்கின்றது என்பதை ஆராய தொடங்கிவிட்டாய். சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு அடுத்த கட்ட நிலைக்கு ஆயத்தமாக எப்பொழுதும் நீ இப்பொழுது எல்லாம் தயாராகிவிட்டாய்.
சரி செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் நீ சரி செய்திருக்கின்றாய். உன்னுடைய விருப்பங்கள் பல நிறைவேறாமல் இருந்தது. ஆனால் அதற்கான காரணத்தை கண்டுபிடித்த அந்த விருப்பத்தை இப்பொழுது நீ நிறைவேற்றி கொண்டும் இருக்கின்றாய். மூடியிருந்த கதவுகள் எல்லாம் உன்னுடைய நம்பிக்கை என்ற திறவுகோலால் திறக்கப்பட்டு விட்டது. இனி அங்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டியதுதான் பாக்கி. உன்னுடைய மனம் விரும்பியதை நிறைவேற்றி கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்று எப்பொழுதும் மறந்து விடாதே. நன்மையும் தீமையும் பாவமும் புண்ணியமும் ஒருவருடைய செயல்களை பொறுத்து அமையவும் செய்கின்றது. அந்த செயலில் எப்பொழுதும் நிதானம் இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். உன்னுடைய முயற்சியில் வேகமும் செயலில் நிதானமும் இருந்தால் உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து மாற்றங்களும் மின்னல் வேகத்தில் வர தொடங்கிவிடும். அதிரடி மாற்றங்களால் உன் வாழ்க்கையை நான் அழகாக்க வந்து விட்டேன். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.